வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கொண்டக்கடலை சாதம் வந்து ரெடி பண்ணிடலாம். வேலை ரொம்ப ஈஸிங்க. ஸ்கூல் போகிற அவசரத்தில் கடகடன்னு செஞ்சு நம்ம பசங்களுக்கு வந்து டிஃபன் பாக்ஸில் கட்டி கொடுத்தோன்னா டிஃபன் பாக்ஸ் வரும்போது எம்டியாக தான் வரும். சரி வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா நெய் விட்டுருக்கேன். நீங்களும் நெய் இருந்துச்சுன்னா விடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினோடனே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் போட்டுக்கோங்க. போட்டு இதுவும் தக்காளி எல்லாம் நல்லா மசிகிற அளவுக்கு வேகட்டுங்க. நல்லா கிண்டி விட்டு வேக வச்சுருங்க. அது நல்லா மசிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். இந்த இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா நான் வந்து இஞ்சி பூண்டு எப்போதுமே அரைக்கும்போது கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கசகசா, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இது நாலும் போட்டு தாங்க அரைச்சிருப்பேன். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் இப்போ நான் போட்டிருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஊற வச்ச கொண்டக்கடலை போட்டிருக்கேன். நான் கொண்டக்கடலை வந்து வேக வைக்கலைங்க, ஊற மட்டும்தான் வச்சுருக்கேன். அந்த கொண்டக்கடலை போட்டிருக்கேன். இப்போ போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் இதில் நான் வேறு எந்த மசாலாவும் போடலைங்க. இந்த மசாலாவே இதுக்கு போதுமானதாக இருக்கும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சோண்டு பார்த்திங்கன்னா புதினா போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கப்பு வந்து அரிசி எடுத்திருக்கேன். பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே கழுவி வச்சுட்டேன் அரிசியை. அந்த அரிசியை கூட இது கூட சேர்த்துக்குங்க. ஒரு கப்பு அரிசி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அரிசி, கொண்டக்கடலை, அந்த காஞ்ச மிளகாய் தூள், மஞ்சத்தூள் இது எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகணும். பார்த்திங்கன்னா தண்ணி வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி எப்படி கணக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு கப்பு அரிசிக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு கப்பு தண்ணி, அந்த ரேஷியோ தான் போடணும். இப்போ நம்ம எக்ஸ் கொண்டக்கடலை போட்டிருக்கறனால நான் வந்து கால் கப்பு கொண்டக்கடலைக்கு அரை கப்பு தண்ணி விட்டுருக்கேன். அப்போ ரெண்டரை கப்பு வந்து நான் வந்து தண்ணி விட்டுருக்கேன். நான் வந்து ரெண்டரை கப்பு தண்ணி, நீங்கள் எவ்வளோ அரிசி போடுறீங்களோ அதுக்கு தக்கன கணக்கு பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டரை கப்பு தண்ணி விட்டுட்டேன். இதில் பார்த்திங்கன்னா இந்த தண்ணி விட்டதுக்கு அப்புறமா நான் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை ஜூஸ் வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழ ஜூஸ் விட்டுருக்கேன். கால் கப்பு வந்து தயிர் விட்டுருக்கேன். தயிரெல்லாம் விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நான் வந்து உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம பச்சை கொண்டக்கடலை போடுறதுனால உப்பு கரெக்டாக போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதம் வெந்ததுக்கப்புறம் உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஒரு இன்ச்சு வந்து உப்பு வந்து லைட்டாக தூக்கலாக இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் கொண்டக்கடலை வெந்து நம்ம சாதம் சாப்பிடும்போது சாதத்துலேயும் கரெக்டான உப்பு இருக்கும், கொண்டக்கடலையும் உப்பு இருக்கும். அதெல்லாம் பார்த்து செக் பண்ணதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி வந்து புதினா, ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி தழை இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் போட்டு மூடிடுங்க. மூடிட்டு ஹை ஃப்ளேமில் வந்து பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம் வைங்க. ஸ்லோவில் பார்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷம் வைங்க. வச்சிங்கன்னு பார்த்திங்கன்னா விசில் வந்துடும். ஒரு விசில் வந்தாலே போதும். இறக்கிட்டு விசில் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்க பார்த்திங்கன்னா சூடான கொண்டக்கடலை சாதம் ரெடியாக இருக்கும். இப்போ நீங்கள் கொஞ்சோண்டு நெய் விட்டு கலரி விட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்க பார்த்திங்கன்னா எதுவுமே வேண்டாங்க, தயிர் வெங்காயமே போதுமானதாக இருக்கும். தயிர் வெங்காயம் வச்சு லஞ்சு கொடுத்து விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.